இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அப்பா சமைக்க போறாரு. நேற்று வந்து நான் தக்காளி சாதம் நான் சமைச்சேன். இப்போ வந்து அப்பா வந்து நான் போன வீடியோலே சொல்லியிருந்தாரு, லஞ்ச் நான் ரெடி பண்றேன். ஏன்னா இன்னைக்கு அம்மா வந்து ஊருக்கு வந்துட்டு இருக்காங்க வீட்டுக்கு. இப்போ வந்துட்டு இருக்கும்போது இவர் வந்து நல்ல பேர் வாங்குறதுக்காக லஞ்ச் செய்யறேன்ட்டாரு கடைசியில.
ஆடு ஆ நல்ல பேர் வாங்குறதுக்காக இருக்கும்.
ஆமா, வர நேரம் கரெக்டா பாருங்க செய்யறாருனே பாருங்க பிளான. வந்து இறங்கின உடனே தடால் கூட ஒரு சாம்பார் சாப்பாடு ஒரு பொரியல் இருந்தா வேற என்ன வேணும் வீட்டுல? நல்ல சாப்பாடு மூணு நாள் கழிச்சு வரப்ப ஒரு நல்ல சாப்பாடு கிடைச்சா.
அதுதான் நான் மூணு நாளாக ஹோட்டலு ஹோட்டலில் அங்கங்கே சாப்பிட்ருப்பாங்க, சரி இருக்காது.
ஆமா,
ஹோட்டலில் அவங்க தான் போடுறாங்க, இருந்தாலும் வீட்டு சாப்பாடு மாதிரி வராதுல்ல அவங்க ஒவ்வொருத்தருக்கு டேஸ்ட்டு.
அதனால அப்பா வந்து இன்னைக்கு என்னெல்லாம் பிளான் பண்ணியிருக்காரு லஞ்ச் அப்படின்னா, ரெடி வெள்ளை சாதம்.
சாப்பாடு வடித்து வச்சுட்டேன், வெள்ளை சாதம் ரெடியாக இருக்குது. இப்போ mullangi sambar carrot poriyal பண்ண போகிறேன். கேரட் வந்து துருவிட்டு கிடையாது, சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி போட போகிறேன்.
ஓ ம்
ரெண்டு பக்கம் வச்சு குயிக்காக முடிக்க போகிறேன் அதையும்.
ஆல்ரெடி இந்த மாதிரி நிறைய பண்ணியிருப்பாங்க, டபுள் சைடு வச்சு சீக்கிரமா.
ம்
இப்போ ரெடி பண்ணி வச்சதெல்லாம் காமிச்சிட்டு அப்பா தாளிக்க ஆரம்பிக்கிட்டோம்.
ஆ அவ்வளோதான். முள்ளங்கி சாம்பாருக்கு முள்ளங்கி கட் பண்ணி வச்சுட்டேன். கேரட் பொரியலுக்கு கேரட் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கு ஒரு பூண்டு தேவை, ஒரு எட்டு பல் பூண்டு.
இவ்வளோதான் இதுக்கு பொரியலுக்கு தேவையானது.
ஆமாம், கடலப்பருப்பு உளுத்தம் பருப்பு போட்டு தாளிச்சிக்கணும்.
ஓகே.
சாம்பாருக்கு வெங்காயம் ரெண்டு வெங்காயம் பெருசு, ரெண்டு பெரிய தக்காளி, கொஞ்சம் கருவேப்பிலை. இது கேரட்டுக்கு போடுறதுக்கு தான் இந்த ஆனியனும் போட்டு பண்ணுறது.
ஓ பொரியலுக்கு
கீழே வந்து நம்ம அதே மாதிரி பருப்பு கடைஞ்சி எடுத்து வச்சுட்டேன்.
சூப்பர் சூப்பர். கடைஞ்சே வச்சுட்டாங்க, எல்லாம் ரெடி.
ஆமாம், பருப்பு கடைஞ்சி வச்சுட்டேன்னா இது மாதிரி பருப்பு கடைஞ்சி பருப்பை வந்து பூண்டு மட்டும் போட்டு நூறு கிராம் பருப்பு, துவரம் பருப்பு, ஒரு நாலு பல்லு பூண்டு போட்டு வேக வச்சு எடுத்து கடைஞ்சி வச்சுட்டு எடுத்து உடனே ஓப்பன் சீக்கிரமாக செஞ்சிடலாம்ல, அவ்வளோதான்.
வேக வச்சு எல்லாம் எல்லாம் தாளிக்கிற வேலை மட்டும்தான்.
தாளித்து கொதிக்க வைக்கிற வேலை தான். ஆனால் சிம்பிளாக கொஞ்சம் குயிக்காக பண்ணலாம். ஸ்டவ் பற்ற வச்சுக்கலாம். ஸ்டவ் பற்ற வச்சு சாம்பாருக்கு ஒரு கிண்ணம், இந்த பக்கம் பொரியலுக்கு ஒரு, ஆமாம் பொரியலுக்கு ஒரு கடாய்.
ஓ, ஒரே நேரத்துலையா? ஓ, டைம்லாம் கொடுக்கறது இல்லை, அப்படியே ஸ்பீடு.
ஆமாம், அதுவும் சும்மா தானே இருக்குது, அது வரைக்கும் என்ன பண்ண போகிறோம்?
அதுவும் கரெக்டு தான்.
பொரியலுக்கு என்ன கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். நான் ஒரு சின்ன ஸ்பூன், அவ்வளோதான், இந்த கரண்டி தான்.
அதுலேயே தாளிச்சிடுவார்.
ம் அதுலேயே கொஞ்சம் கழிச்சிடுவேன்.
ம் சாம்பாருக்கு
சாம்பாருக்கு ஒரு ரெண்டு ஸ்பூன் ஊற்றிக்கலாம், வெங்காயம்லாம் நல்லா வதங்கிறதுக்காக.
Okay okay.
ம் போதும், இதுக்கும் அது போதும். நிறைய எண்ணெயை சாப்பிடக்கூடாது, நிறைய எண்ணெய் சாப்பிட்டாலும் கொலஸ்ட்ரால் அதிகமாகிடும். அதனால் வேணாம், போதும் கம்மியாக.
ஆமாம், ஆனால் நெய்யின்னு மட்டும் நிறையா சாப்பிடுவார், கேட்டுக்கோங்க. எண்ணெய்னா மட்டும் கொஞ்சம் அரை ஸ்பூன் ஒரு ஸ்பூன், நெய்யின்னா நாலு ஸ்பூனு மூணு ஸ்பூன்.
நெய் வந்து நெய் வந்து டெய்லியா ஒரு ப்ரெட்டு செய்யும் போதும் நெய், எதனா ஸ்வீட் அந்த அந்த மாதிரி செய்யும் போதும் ஒரு கார குழம்பு ஒரு கீரை குழம்பு, அதுக்கு தான் நெய். இப்போ இதுக்கெல்லாம் நெய் தேவை கிடையாது.
ஓ, என்னைக்கோ ஒரு நாள் கிடைக்கிறதுனால நிறையா சாப்பிட்டுக்கலாம்.
ஒரு சில ஆ அன்னைக்கு ஒரு நாள் சாப்பிட்டுக்கலாம். ம் இப்போ ஆரம்பிச்சிடலாம். இது போட்டு எல்லாம் ரெண்டு பக்கமும் ரெண்டு பாத்திரம் சூடு ஏறிட்டு இருக்கு.
ம்
ஒரு பக்கம் சாம்பாருக்கு, ஒரு பக்கம் இதுக்கு பொரியலுக்கும் செஞ்சுக்கலாம். சாம்பாருக்கு கடுகு, கேரட்டுக்கும் கொஞ்சம் கடுகு,
சூப்பர். கொஞ்சம் கடுகு.
கொஞ்சம் சீரகம்.
ஓ, பொரியலுக்கு சீரகம், இதுக்கும் சீரகம்.
ஆமாம், சாம்பாருக்கும் சீரகம்.
பார்த்துங்க, ஒரே ப்ராசஸ்ஸு.
ம்
இது சீக்கிரம் காஞ்சிடுச்சு, அது ஸ்லோவாக காயும்.
ஆமாம், அது கடாய் கொஞ்சம் வெயிட் இல்லை.
ஆமாம்,
இப்போ சாம்பாருக்கு ரெடி பண்ணிக்கலாம். அது பொரியறதுக்குள்ளே
வெங்காயம் வதக்கிக்கலாம். எத்தனை வெங்காயம்ப்பா?
ரெண்டே ரெண்டு வெங்காயம் பெருசு நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன்.
நீளமாக கட் பண்ணது.
நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கலாம். அது வதக்கிறதுக்குள்ளே இந்த பக்கம் நம்ம கேரட்டுக்கும் அதே மாதிரி பண்ணிக்கலாம்.
கடுகு பொரிஞ்சு வந்துருக்கு. இப்போ அதுக்கு வந்து கொஞ்சம் உளுத்தம் பருப்பு, கொஞ்சம் கடலைப்பருப்பு, இது போட்டு கொஞ்சம் புள்ளிர வந்த உடனே ஆனியன் போட்டு இது கட் பண்ணி வச்சுருக்கோம் சின்ன சின்னதாக பொடியாக.
ம் ஆமாம், பொடியாக கட் பண்ண ஒரு வெ அரை வெங்காயம் தான் இருக்கும் போல்.
ம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம்.
ஏப்பா?
ஆ ஒரு வெங்காயம் சின்னது, குட்டி வெங்காயமாக ஒன்று. இது கருவேப்பிலெல்லாம் தேவையில்லை.
Okay okay.
இந்த பக்கம் சாம்பாருக்கு வந்து கருவேப்பிலை சேர்த்துடலாம்.
கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்குங்க.
ம் அதோட ஆனியனோட கருவேப்பிலையும் நல்லா வறுந்து வரட்டும்.
ம் நம்ம சாம்பாருக்கு வந்து பொண்ணு பொண்ணு வறுவலெல்லாம் வேண்டாம்ல, கொஞ்சம் ஓரளவுக்கு கோல்டன் கலர்.
பொன்னுருவலை கொஞ்சம் பொன்னுருவலை தான் வேணும். ஆ ஓரளவுக்கு வேணும், ரொம்ப வேணாம், ஓரளவுக்கு வேணும். இந்த பக்கம் பருப்பும் கொஞ்சம் வந்துச்சு.
பருப்பு வந்துடுச்சு.
இப்போ ஆனியனை போட்டுக்கலாம்.
வெங்காயத்து கூடவே பூண்டு தட்டி வச்சிருக்காரு தோலோட, அதுதான் ஸ்பெஷல்.
வெங்காயத்தை கூட பூண்டு சேர்த்துட்டு ஆ தட்டி வச்சுருக்கேன். ஒரு தோலோடு ஆறு பல். ம் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும் தோலோட. ரெண்டு பக்கம் ரெண்டு ஆனியனையும் வதக்கிக்கலாம்.
வெங்காயம் இந்த அளவுக்கு போதுமாப்பா?
வெங்காயம் அந்த அளவுக்கு போதும். ஏன்னா கூட கேரட் போட போகிறோம்ல, கேரட்டோட அதுவும் சேர்ந்து வந்துடும்.
ம் நம்மளோட ஃபேவரட் வந்து எப்பவுமே துருவனது அதிகமாக சாப்பிடுவோம்.
துருவனது.
இது நான் கொஞ்சமாக தான் சாப்பிடுவேன், இவங்க சாப்பிடுவாங்க நிறையவே.
ம் இதுதான் நல்லா இருக்கும்டா மொறு மொறுன்னு சாப்பிட்றதுக்கு.
ஓ, அந்த அளவுக்கு வறுப்பீங்களா?
ஆமாம், அந்த அளவுக்கு இது ஃப்ரை ஆகும், மொறு மொறுப்பாக வரணும் இது.
மொறு மொறுப்பா? ஓகே ஓகே. நான் லைட்டாக தான் வறுப்பீங்க.
ஆஹா
ஆ, அப்போ எனக்கு இது பிடிக்கும், நல்லா வறுக்கிற காரசாரமாக.
அதுதான் சொல்கிறேன். உருளைக்கிழங்கு உருளைக்கிழங்கு சீஸ் பண்ணி போடுறல நீ இந்த மாதிரி சின்னதா, அதே சேம் டைப் இது.
ஆமாம் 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 ஆமாம். அந்த பருப்போடு சாப்பிடும்போது வேறு லெவலில் இருக்கும்.
ஆ பருப்போடு சாப்பிடும்போது நல்லா பருப்பு அந்த பூண்டு போட்டல, பூண்டோடு சாப்பிடும்போது நல்லாயிருக்கும்.
இப்போ இது நல்லா அந்த எண்ணெயிலேயே வதக்கணும்,
நல்லா ஆமாம், எண்ணெயிலேயே வதக்கிட்டு
தண்ணி சேர்க்க வேண்டாம்.
தண்ணி கிண்ணி எதுவுமே கிடையாது.
சூப்பர்.
இதை வேக வச்சு இந்த மாதிரி பண்ணலாம். ஆனால் வேக வச்சா இதோட சத்தெல்லாம் அந்த தண்ணியில் போயிடுதா, வேஸ்ட் ஆகிடும்.
ஆ ரைட்டு.
இது வந்து வேஸ்ட் கிடையாது.
ம்
எந்த ஒரு பொருளுமே இந்த மாதிரி கட் பண்ணிட்டு செய்யும் போதும் வேஸ்ட் ஆகாது.
ம்
அதாவது வேஸ்ட் ஆகாதுன்னா எப்படி சொல்கிறது, உடம்புக்கு ஹெல்த்து. வேக வச்சுட்டு எடுத்தால் அந்த தண்ணி நிறுத்திடணும் வெளியே.
பரவாயில்ல. ஆ
அப்போ ஒரு சக்கை மாதிரி தான் அது. இது சக்கை மாதிரி கிடையாது. அதுலேயே அந்த இதுவெல்லாம் சாரெல்லாம் அதிலே உள்ளே இறங்கிடும். இந்த பக்கம் வெங்காயம் பொன்னிறமாக வந்துச்சு. இப்போ அது கூட நம்ம கட் பண்ணி வச்சுக்கிற ரெண்டு தக்காளி சேர்த்துக்கலாம்.
இப்போ தக்காளி, இதுவும் ரெண்டு.
ஆமாம், அதுவும் ரெண்டு பெரிய தக்காளி. ஏன் ஆடுது, படக்கு படக்குன்னு ஆடுது, பாத்திரம் சரியில்லை.
சாம்பார்லேயே முள்ளங்கி சாம்பார்னா இவருக்கு ரொம்ப இஷ்டம். அம்மா சொல்லியிருக்காங்க நிறைய டைம், முள்ளங்கி சாம்பார் முள்ளங்கி சாம்பார்னே தான் கேட்பாரு அப்படின்னு.
முள்ளங்கி, சவ் சவ், அதாவது பெங்களூர் கத்திரிக்காய் சவ் சவ்.
அதுவும் பாருங்க, இந்த மாதிரி நல்லா மெலிசா வட்ட வட்டமா கட் பண்ணிட்டு நல்லா விரும்பி சாப்பிடுவாராம். ஆனா இதுல எனக்கு என்னன்னா, முள்ளங்கி சாம்பார்ல சாம்பார் பிடிக்கும், அந்த கொஞ்சமா குழம்பு ஊத்தி சாப்பிட்டுக்கலாம், வெறும் குழம்பு கூட ஊத்தி சாப்பிட்டுக்கலாம். ஆனா இந்த முள்ளங்கி எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. இதுதான் விஷயம். ஒரு வீட்டுல எதுக்கு எடுத்தாலும் ரெண்டு ஒப்பீனியன் போகும் சமையல்ல. அது காய் குழம்புல ஆரம்பிச்சு எல்லா குழம்புலையும் போகும், புளி குழம்பு கார குழம்பு. சரி, நான்வெஜ்ஜை பொறுத்த வரைக்கும் பிரச்சனை இல்லை. ரெண்டு பேர் வச்சு ரெண்டு பேர் நான்வெஜ்ங்கும் போது அது எந்த பிரச்சனையும் கிடையாது, மெஜாரிட்டியா போயிடும்.
இப்போ ரெண்டு பேரும் கிடையாது, ஒரு ஆள் தானே, ஒரு ஆள் போயாச்சு வெளியே.
ஆமா, ஒரு ஆள் தான். அதனாலே பல நேரம் ரசத்தையும் தயிரையும் கொடுத்து விட்டுறாங்க. என்ன பண்றது? நான்வெஜ் அதெல்லாம் நான்வெஜ் செய்யறது இல்லை வச்சுக்கோங்க.
நேற்று நேற்று நீ செஞ்ச தக்காளி சாதத்தை பார்த்துட்டு பெரிய வீடியோவில் ஒரே புலம்பல் ராத்திரி எல்லாம்.
ஆ, நான் நான் சொன்னேன் எப்படி காண்டாகும் பாருங்க இந்த வீடியோ பார்த்துட்டு அப்படின்னு.
நான் சொல்லியிருந்தா நான் வந்திருப்பேன் இல்லையா? இல்லை என்னை வந்து கூட்டின்னு போயிடக்கூடாதா?
பாத்தீங்களா?
ஆ
ஒரு இத்தினூண்டு ஒரு தக்காளி சோறுக்கு நான் கிளம்பி வரேங்கிறது.
ரெண்டாவது நீ எடுத்துன்னு வரக்கூடாதா பாக்ஸில் போட்டு?
கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா இருந்தது, பிடிக்க முடியாம சாப்பிட்டோம். எதுக்கு அதை மட்டும் வேஸ்ட் பண்ணிட்டு வச்சுட்டு நல்லா திருப்தியா சாப்பிட்டோம்னு சொல்லிட்டு இன்னும் வைக்காம சாப்பிட்டோம். இல்ல வச்சிருந்தா ஒரு கப்பு வந்திருக்கும் போல.
வந்துருக்கும் வந்துருக்கும்.
ஐயோ அடுத்த வாட்டி வந்தா கே செஞ்சு கொடுங்க சொல்லி கேட்குமே.
அதுவும் குழைவா பண்ணி வச்சிருக்கீங்க, எனக்கு பிடிச்ச மாதிரி பண்ணி வச்சிருக்கீங்க அப்படின்னு ஒரே புலம்பல்.
தக்காளி இந்த அளவுக்கு வதங்கினது போதுன்ட்டாரு.
ம் தக்காளியும் வதங்கினது போதும். இப்போ அதோடு நம்ம கட் பண்ணி வச்சிருக்க முள்ளங்கி சேர்த்துக்கலாம்.
எத்தனை முள்ளங்கி அது?
ரெண்டே ரெண்டு முள்ளங்கி, கொஞ்சம் சின்னதாக, ரொம்ப பெருசும் கிடையாது.
பெரிய முள்ளங்கி. ஓ, நம்ம மெலிசா வட்ட வட்டமாக பண்ணதுனால நிறையா இருக்கு.
ஆமாம், இந்த சந்தையில் ரெண்டு பத்து ரூபான்னு விற்கிறாங்கல்ல, அந்த மாதிரி வாங்கிட்டு வந்தது.
ஆமாம் ஆமாம். Super super.
அவ்வளோதான். இது போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அந்த முள்ளங்கியோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் இதோட வதக்கிட்டு மசாலா சேர்த்துட்டு தண்ணி ஊற்றிட வேண்டியது தான்.
ம் ம் ஓகே ஓகே.
நல்லா கொதிச்சதுக்கப்புறமா கொஞ்சோண்டு புளி தண்ணி,
கொதிக்கிறதுல தான். அவ்வளவுதான். இந்த பக்கம் அப்படியே அப்பப்போ டைம் கிடைக்கும் போதெல்லாம்
இந்த பக்கம் கேரட் பொரியல், ஆ அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் கலக்கி கொடுத்துட்டே இருக்கணும்.
இதுலேயே வேகணும்.
ஆமாம், அதுலேயே வேகணும். சிம்மில் வச்சுட்டு பொறுமையாக பண்ணணும். வெங்காயம் தக்காளியோட முள்ளங்கி போட்டு வதக்கியாச்சு.
ஒரு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் வதக்கியிருக்காரு.
ஆ வதக்கியாச்சு. இப்போ இதோட மசாலா சேர்த்துக்கலாம். தேவையான மசாலா என்ன மசாலா போட போகிறோம்னா அதிகமாகலாம் கிடையாது. நம்ம வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள்.
மிளகாய்த்தூள்,
ஆமாம், வீட்டில் அரைச்சது மிளகாத்தூள், மல்லித்தூள், இது மல்லி, பருப்பு ஐட்டங்கள் அதெல்லாம் போட்டு அம்மா செஞ்சது. அதை நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். சாம்பார் பொடி கொஞ்சோண்டு.
சாம்பார் தூள், அது வந்து எவ்வளோ?
ஆமாம், சும்மா ஒரு அரை ஸ்பூன் அவ்வளோதான். சாம்பார் பொடி கொஞ்சம் ஸ்மெல்லாக நல்லாயிருக்கும், வாசனையாக போட்டு இது வரைக்கும் கலந்துட்டுமா.
ரோஸ்ட்டு.
இப்போ அதோட நம்ம கடைஞ்சி வச்சிருக்க பருப்பு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சிடலாம். அதுக்கப்புறமா புளி ஊற்றிட்டு ஒரு பத்து நிமிஷம் இருந்தால் போதும், இறக்கிடலாம்.
ம் உப்பு,
உப்பு போடணும், இப்போ தான் போடணும், இனிமேல் தான்.
ஓகே. பருப்பு தண்ணி எல்லாம் சேர்த்துட்டு எவ்வளோ வருதுன்னு பார்த்துட்டு.
ஆமாம், ம் ம் இப்போ ரொம்ப திக்காக இருக்கும் இப்படி பண்ணால், அதனால் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். அந்த பாத்திரத்தை கழுவுன மாதிரி ஆச்சு. அப்படியே
சூப்பர். போதுங்களா தண்ணி?
போதும் போதும், தண்ணி போதும்.
இது கொஞ்சம் கெட்டியமாக தான் இருக்குமா அது?
அப்புறம் புளி ஊற்றணும். புளி ஊற்றும் போதும் கொஞ்சம் ரொம்ப தண்ணியாக வேணாலும் ஊற்றிடலாம், ஒன்றும் தண்ணி.
ஓ, நம்ம விருப்பம்.
ஆ இப்போ தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம்.
இவர் சமைக்கிறத பார்க்கும்போது நமக்கு என்ன இவ்வளோ ஈஸியாக சாம்பார் வைக்க அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணமே வந்துடுது.
கரம் மசாலா அது இதுன்னு போடுவாங்கல்ல எல்லாம்.
டக்குன்னு முடிஞ்சிச்சு அப்படின்னு.
கல் உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கிறேன், அவ்வளோதான்.
தேவையான அளவு.
ம் தேவையான அளவுக்கு.
இந்த பக்கம் பொரியலும் அப்பப்போ பண்ணிக்கிட்டே இருக்காரு.
இந்த பக்கம் அப்பப்போ கொஞ்சம் அதை கொடுத்துட்டே இருக்கணும்.
இப்படியே பண்ணிட்டு இருந்தால் சாம்பார் ஆகிறதுக்குள்ளே பொரியல் வெந்துரும் போல.
ஆ பொரியல் ஆகிடும். ரெண்டு வேலையும் ஒன்றா முடிஞ்சிடும்.
கடைசியாக மசாலா தூவிட்டு நல்லா மொறு மொறுப்பாக பண்ணிடும் அப்படி.
ம் வெறும் மிளகாத்தூள், சால்ட்டு.
ம்
சால்ட்டு இப்போ போடக்கூடாது, ஏன்னா இது இன்னும் சுருண்டி வரும் சின்னதாக. இப்போ போட்டால் நிறையா இருக்கிற மாதிரி இருக்கும், நிறைய சால்ட்டு போட்டுருவோம். அது சுண்ட சுண்ட ப கம்மியாகிடும், அப்போ உப்பு அதிகமாகிடும்.
அடுத்ததாக சாம்பார் கொதிக்கிறதுக்குள்ளே புளியெல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்காரு.
புளி கொஞ்சம் கரைச்சி வச்சுக்கலான்னு, ஏன்னா புளி ஊற்றினா நல்லாயிருக்கும் சாம்பார்.
இப்போ இது எவ்வளோப்பா புளி? சும்மா கொஞ்சம் இந்த அளவுக்கு போதுமா?
சும்மா கொஞ்சமாக ஒரு சின்ன எலுமிச்சை பழம் அளவுக்கு.
அந்த அளவுக்கு ஒரு நெல்லிக்காய் அளவுக்கு போட்டுக்கிட்டா போதும்.
ம் ஆ ஒரு நெல்லிக்காய் அளவு.
ஒரு புளிப்பு உரைக்கிறதுக்காக கொஞ்சம் கொஞ்சமாக சுருங்குதுப்பா.
ம் டேஸ்ட் இருக்கும்.
அப்படியே நல்லா வதங்கி.
ஆ இன்னும் சுருங்கணும், இன்னும் சுருங்கி சின்ன கப்பில் வர மாதிரி தான் வரும்.
ஆமாம், ஒரு பத்து ஸ்பூன் கூட இருக்காது கடைசியில் பார்த்துக்கோங்க.
ஆ அவ்வளோதான் வரும். போடும்போது பார்த்தா நிறையா இருக்கும்.
ம் இந்த பக்கம்
முள்ளங்கி முள்ளங்கி கொஞ்சம் ஒரு வேகணும், கொஞ்சமாக வேகணும். பாதி வந்திருக்கு, பாதி வேகலை. ஆனால் அதை கொதிக்கிட்டோம்.
இந்த பக்கம்
அது இந்த பக்கம் carrot poriyal ஓகே ஆயிடுச்சு. இப்போ இதுக்கு கொஞ்சம் மசாலா போட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம்.
ஓரளவுக்கு வந்து வந்துருக்கு.
என்ன மசாலான்னா ஒன்றும் இல்லை, சும்மா கொஞ்சமாக, அவ்வளோ கூட தேவையில்லை.
அது ஒரு ரெண்டு நிமிஷம்.
தனியா பவுட்ரு கொஞ்சமாக, ஆ மல்லித்தூள், அதான் தனியாத்தூள் எடுத்து ம் மல்லித்தூள், ஆ ம் மிளகாத்தூள், வெறும் மிளகாத்தூள் ஒரு கால் ஸ்பூன் போதும், அவ்வளோதான்.
மல்லித்தூள் கொஞ்சம், தனியாத்தூள், நம்ம ஊர் வழக்கு படி. அம்மா போன வீடியோவில் கேட்டாங்க, ஆ சரி போடுங்க போடுங்க. ஒரு கால் ஸ்பூன் போதுங்களா? கீரைக்காய் கீரைக்கான்னு சொன்னாங்களா ரெண்டு வீடியோக்கு முன்னாடி?
ம்
கீரைக்காவா அப்படின்னா என்ன? நம்ம ஊர் படி இங்கே வெள்ளரிக்காய், அது பேச்சு வாக்கில் கீரைக்காம்பாங்க.
நம்ம ஊர் இந்த பக்கம் வெள்ளரிக்காய், நம்ம ஊர் பக்கம் தேவையான அளவுக்கு சால்ட்டு, அவ்வளோதான்.
உப்பு வந்து பார்த்துட்டு போட்டுக்கோங்க.
நான் போட்டால் கரெக்டாக இருக்கும், அவ்வளோதான். இது வரைக்கும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி அந்த பச்சை வாசனை, மிளகா வாசனை, மிளகாத்தூள் தனியாத்தூள் போட்டோம் இல்லையா, ஒரு மூணு நிமிஷம்.
இதில் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் அப்படியே வதக்கணும்,
அதுக்குள்ளே அந்த பக்கம் இது வெந்துடும், காய் வெந்துடும்.
காய் வந்துடும்.
அதுக்கு புளி கரைச்சி ஊற்றிட்டு நல்லா கொதி வந்தோடனே இறக்கி வச்சுக்க வேண்டியதான், அவ்வளோதான். ரெண்டுமே ரெடி ஆகி போச்சு பாரு. சாப்பாடு ஆல்ரெடி ரெடி பண்ணிட்டோம். இப்போ இதையும் ரெடி பண்ணிக்க வேண்டியதுதான்.
அவ்வளோதான்.
ம்
குழம்பு நல்லா ஒரு அஞ்சு நிமிஷமாவது கொதிக்கணும்லப்பா.
ம்
கொதிச்சதுக்கப்புறம் புளி தண்ணி ஊற்றிடணும்.
புளி தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சுக்க வேண்டியதுதான். நல்லா கொதிச்சிச்சு, காய் நல்லா வெந்துச்சு. இப்போ நம்ம புளி ஆ முள்ளங்கி இல்லை சாப்பிட்டா இப்போ புளி தண்ணி நம்ம கரைச்சிட்டு அதில் ஊற்றிடலாம்.
சீக்கிரம் வந்துருமாப்பா இது?
அதில் ஊற்றி ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிச்சா போதும். அஞ்சு நிமிஷம் இல்லை பத்து நிமிஷம் தண்ணியும் போதும் சாம்பாருக்கு தேவையான அளவுக்கு. உப்பு ஏற்கனவே போட்டாச்சு, செக் பண்ணி பார்த்தோம், உப்பு கரெக்டாக இருக்குது. அந்த பக்கம் பொரியல் ரெடி.
பொரியல் பார்த்தீங்கன்னா நல்லா பார்க்கவே சூப்பராக இருக்குது. அதான் அந்த பருப்போடு சாப்பிடும் போதெல்லாம் நல்லாயிருக்கும். இப்போ ஆஃப் பண்ணிடலாமாப்பா பொரியலை?
ம் ஆ பொரியல் ஆஃப் பண்ணு, ஆஃப் பண்ணு, நீ ஆஃப் பண்ணு.
நானே ஆஃப் பண்ணிடுறேன். சூப்பர், அவ்வளோதான்.
ஒரு கப்பில் மாற்றிடலாம்.
பொரியல் ரெடியான உடனே இந்த கப்பில் மாற்றிட்டு இந்த கடையெல்லாம் கமத்தி கழுவி கமத்திடுவார்.
எல்லாம் கழுவி போட்டுருவேன் நான். ஆமாம், அதெல்லாம் என் வேலையை நான் முடிச்சிடுவேன்.
அப்படியே நீட்டாக முடிச்சிடுவார் எல்லாத்தையும்.
இப்போ முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். சாம்பார் மட்டும் அப்படியே வச்சிட வேண்டியதான், பிளேட் போட்டு மூடி. பாரு எவ்வளோ கேரட் போட்டோம். ம் கேரட்டே தெரியல பாரு.
ஆமாம், அவ்வளோதான். சூடு வச்சுட்டு போகிறாரு பார்த்தீங்களா? இவ்வளோதான் வந்துச்சு. இதில் பாருங்கள், நாலு பேருக்கு ஒரு ஒரு ஸ்பூன் போட்டாலும் நாலு ஸ்பூன் தான் வரும் போல். சும்மா ருசிக்கு அவ்வளோதான்.
காலையில்
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே குழம்பு கொதி கொதின்னு கொதிச்சுட்டு இருக்கு. இதெல்லாம் ஆக முடிச்சக்குள்ள மதிய விருந்து.
ஆமாம், இதுக்கு ஒரு ஸ்பூன்,
இப்போ சாப்பிட்றதா இல்லை ஒரு ரெண்டு மணி நேரத்தில் அம்மா வந்துடுவாங்க, அப்போ சாப்பிட்றதா என்ன கதைன்னு தெரியல.
அவ்வளோதான். ஒரு ஸ்பூன் போட்டு அதை ரெடி பண்ணி வச்சாச்சு.
அவ்வளோதான், முடிஞ்சது.
ஒரு பிளேட் போட்டு மூடி டேபிள் டைனிங் டேபிள் எடுத்து வச்சுட்டு ஆ அவ்வளோதான்.
வறுவல் ரெடி. பொரியலா வறுவலோ ஏதோ ஒன்று, ஆனால் சூப்பராக இருக்கும். குழம்பும் நல்லா பயங்கரமாக கொதிக்குது. ஒரு அஞ்சு நிமிஷம் அஞ்சு அஞ்சு நிமிஷத்துல ரெடி ஆகிடும் போல.
நான் நுரம் வரணும், நுரம் வந்தால் குழம்பு டேஸ்ட்டுன்னு அர்த்தம்.
ஆமாம், அது ஒரு ட்ரிக்ஸ் சொல்லுவாங்க.
இல்லை, குழம்பு நுரம் வந்ததுன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்னு அர்த்தம். அது
கொதிக்கிட்டோங்க, ஒரு அஞ்சு நிமிஷத்துல பார்ப்போம். சாப்பாடும் பார்த்தீங்கன்னா முன்னாடியே வச்சுட்டாரு எல்லாத்தையுமே ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி.
ம் சாப்பாடு ரெடி பண்ணி வச்சுட்டேன்.
சொல்லப்போனால் இன்னும் அஞ்சு நிமிஷத்துல சாப்பிட்டு சாப்பிட்டுலாம்.
ம் ரெடியாக இருக்குதுல்ல, ரெடியாக இருக்கும்போது சாப்பிடுங்க, அவ்வளோதான்.
ம் ம் அவ்வளோதான். வெயிட் பண்ணுவோம், இருங்க.
அவ்வளோதான், குழம்பு ரெடி ஆகிடுச்சு.
சூப்பர்.
குழம்பு இறக்கி வச்சுட்டு வேண்டியதான்.
வேறு ஏதாவது வேணும்னா நம்ம சேர்க்கணுங்களா?
காயை வந்து போச்சு, எதுவும் சேர்க்கறது கிடையாது, அவ்வளோதான்.
சூப்பர்ப்பா.
உப்பு செக் பண்ணேன், உப்பு கரெக்டாக இருக்குது, போதும்.
நீங்கள் நினைக்கலாம், ஆனால் எங்கள் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சாம்பார் இந்த அளவுக்கா தண்ணியாக இருக்கணும், அப்போ தான் திருப்தியாக சாப்பிடுவாங்க.
திக்காக இருந்தால் எனக்கு யாருக்குமே பிடிக்காது வீட்டில்.
ஆமாம். ஃபைனலாக பார்த்தீங்கன்னா அப்பா வந்து சாம்பார் ரெடி பண்ணிட்டாரு. ஆனால் இப்போ சாப்பிட மாட்டோம், கவலைப்படாதீங்க. அதே மாதிரி பொரியலும் ரெடி.
டைம் பன்னெண்டு தானே ஆகுது, ஒன்றரை மணிக்கு மேலே சாப்பிட்டுக்கலாம்.
ஆமாம், நான் வெளிச்சத்தில் நிற்கிறதுனால வெளிச்சம் வந்துடுறேன்.
ஆமாம், எனக்கு இருட்டாக இருக்குது, ஏற்கனவே நான் கருப்புடா.
Okay ready. நீங்களும் இதே ஃபார்மேட்டில் ஒரு சாம்பார், இதே ஃபார்மேட்டில் ஒரு பொரியல், முக்கியமாக mullangi sambar, carrot poriyal இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டுட்டு ஒரு ரிவ்யூ ஒன்று போட்டுருங்க கமெண்ட்ல.
ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆமாம், நான் செஞ்சது எப்படி இருக்குதுன்னு தெரியணும்ல.
அப்பா அப்பா ஹாப்பி ஆயிடுவாரு. ஓகேங்களா?
ஆமாம், எனக்கு அது நீங்கள் நீங்கள் கமெண்ட் பண்ண பண்ண தான் எனக்கு ஹாப்பி.
ஆமா. ஸோ இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறோம். மறுபடியும் எப்போ ஊருக்கு போறாங்களோ அப்பதான் சமைப்போம். ஒருவேளை அப்பா மனசு வச்சா இடையில கூட வந்து சமைக்கலாம்.
இடையில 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 அம்மாவுக்கு நான் செஞ்சு கொடுப்பேன்ல.
ஆனா அம்மாவுக்கு ரொம்ப ஆசை, நம்ம இருக்கும்போது ஒருத்தர் இப்படி உட்கார வச்சு சமைக்க மாட்டேங்கிறாங்க. ஆனா அப்பா செஞ்சிருவாரு. நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து செஞ்சு கொடுத்தது இல்லை, இதான் ஃபர்ஸ்ட் டைம். ரொம்ப ரேர்.
நான் செஞ்சிருவேன். அம்மா கொஞ்சம் உடம்பு முடியலன்னா நான் தான் உட்காந்து செஞ்சு கொடுத்துருவேன்.
அம்மா அப்பா தான் ஃபுல்லா கவனிப்பு அம்மாவுக்கு. அதே மாதிரி அப்பா என்னைக்கா டைம்ல நான்வெஜ் செய்யணும்னா நான் செஞ்சு கொடுத்துருவேன். வெஜ்ஜை பொறுத்த வரைக்கும் அப்பா தான் எல்லாமே.
ஓகே,
சரி, இதோட இந்த வீடியோ முடிச்சிருக்கோம். ரொம்ப நன்றி.
பாய்.
செஞ்சு பார்த்துட்டு ஒரு கமெண்ட் போட்டு விடுங்க, அப்பாவுக்கு செம்ம ஹாப்பி ஆயிடும்.
ஆமாம், உங்கள் உங்களுடைய கமெண்ட் வர வர தான் நான் இன்னும் சமைக்கத்தான் வேணாமான்னு டிஸ்கஸ் பண்ணுவேன்.
ஆமா சரி, okay, bye bye.
Okay, bye.
திரும்ப எப்போ வீடியோவில் பார்க்குறோமோ அப்போ பார்க்கலாம்.